ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னா, ஏவா அதாவது இவளுக்கு வந்து என்னன்னா நம்ம பீச்சுக்கு கூட்டு போகணுமா. அதாவது இந்த நேரத்தில் வந்து அதாவது நைட்டு பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா ஏழு மணி. இந்த ஏழு மணிக்கு வந்து எதுக்கு பீச்சுக்கு கூட்டு போறான்னா அங்கே உட்காந்து அமைதியாக வந்து கடற்கரையை பார்த்துட்டு சுண்டல் சாப்பிடணுமா.
ஆசையா இருக்கு, அதனாலதான் கூட்டு சரி கூட்டு சரி போகலன்னா சொல்லிடுறேன், இருந்துக்கிறேன்.
ஆ இது வரை சரி வேண்டாம் போக வேண்டாம் வா உட்காருவா.
வாடா.
விட மாட்டா விட மாட்டா. அவளுக்கு வந்து போயே ஆகணும். அவ போகணும்னு நினைச்சானா போயிடணும் கூட்டு.
இன்னைக்கு லீவ் லீவ் வேற லீவ் வேற எடுத்துட்டாங்க, வீட்டுல இருக்காங்க, அதனாலதான். இல்லைன்னா நான் இல்லைன்னா வரதுக்கு டைம் ஆயிருமா.
ம் ஆமா சரி, இப்பதான் தோணுது ஏன்டா லீவ் போட்டோங்கிற மாதிரி.
சரி எப்போ வீட்லயே இருக்கு.
இல்லடா சும்மாடா, அதெல்லாம் சும்மா ஜாலிக்காக சொன்னடா. சரி, அதாவது பாத்தீங்கன்னா அவளுக்கு வந்து இந்த நைட் நேரத்துல வந்து அவளுக்கு வந்து பீச்சுக்கு கூட்டு போகணுமா, அங்க எப்படி இருக்கு அப்படின்னு கூட்டு போ. எப்பவும் நாங்க வந்து பகல தானே போவோம், இந்த தடவை என்ன நைட்டு கூட்டு போ அப்படின்னு சொல்லி ஆசையா கேட்டா. சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி வா போவோம், என்ன செய்ய கூப்பிட்டே இருக்கா எல்லாம் வந்துட்டு இதே வச்சுட்டு ஒரு ஒரு மாசம் என்ன ஒரு ரெண்டு வருஷமா சொல்லி காமிச்சிருவா, பீச்சு கூட்டு போகல பீச்சு கூட்டு போகல பீச்சு கூட்டு போகலன்னு சொல்லி சொல்லி காமிச்சிருவா. சரி அப்படின்னு சொல்லிட்டு வா போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பேரும் இப்ப கிளம்பி இருக்கோம். ஆஹ் என்ன கிளம்பிட்டே என்ன போமா இல்ல?
கிளம்பியாச்சு, கிளம்பிட்டேன்.
சரி ஆ அவன் ரெடி ஆயிடுவா.
மேக்கப்லாம் பண்ணிட்டேன்.
கிளம்புன்னு சொன்னோடனே உடனே ரெடியா மேக்கப்லாம் போட்டு பெயிண்ட்லாம் அடிச்சுட்டு வந்து.
மேக்கப்லாம் ரொம்பலாம் போடல, லைட்டா தான் போட்டிருக்கேன். என்ன போட்டிருக்கோம் கண்ணுக்குள்ள கண்ணே அவ்வளவுதான் போட்டிருக்கேன், வேற என்ன?
ம் சரி, நம்ம வந்து இப்போ வந்து நம்ம பீச்சுக்கு போகலாம். நல்லபடியாக சேஃபாக பார்த்து போயிட்டு வருவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, இன்றைக்கும் ஃபன்னு இருக்கு, இன்னைக்கும் ஃபன்னு இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க பாருங்கண்ணே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி போமா? ம் வாங்க போகலாம்.
ம் ஓகே.
ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ பீச்சுக்கு வந்தாச்சு.
கிளம்ப கூட்டம் இருக்காது,
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் ஓரளவுக்கு தான் கூட்டமாக இருக்குன்னா, பார்ப்போம்.
கூட்டம் நல்லா கூட்டமா தான் இருக்கு.
ம் ஓரளவுக்கு கூட்டமாக இருக்கு. இதே நம்ம சனி ஞாயிறு வந்துன்னு பார்த்துக்கோங்களேன், நல்ல ஒரு செம்ம கூட்டமாக இருக்கும்.
கூட்டமா இல்லாம இருந்தாலும் நல்லாதான் இருக்கு.
நம்ம எப்பவும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறு மணிக்கு வருமாடா, அதாவது ஒரு அஞ்சு மணி அந்த டைம்ல ஈவினிங் டைம்ல வந்துட்டு ஈவினிங் டைம்ல ஒரு அஞ்சு மணிக்கு கிட்ட வந்துட்டு ஒரு ஆறு மணி கிட்ட நாங்கள் அப்படியே போயிடுவோம்.
இந்த பானிபூரி அந்த மாதிரிலாம் உட்காந்துருப்பாங்களா, அந்த அக்காவெல்லாம் காணும்.
நினைச்சேன் இவ வந்த உடனே எதை தேடுவான்னு எனக்கு அதை நினைச்சேன், என் மனசுல நினைச்சிட்டே இருந்தேன், என்னடா இன்னும் இந்த திங்கிறதுக்கு இன்னும் தேடலையே நினைச்சேன்.
எந்த உட்காந்துருக்காங்க?
தேடிட்டா எங்கடா இருக்கு முதல்ல தான் நினைச்சேன், எங்க போனாலும் முதல்ல திங்கிறதுக்கு அது இருக்கா இது இருக்கா தான் முதல்ல கேட்பா.
ஏய் இல்லடா, ஏய் கேக்குறேன், எங்க ஒருத்தரையும் காணோம் இல்லாத மாதிரி இருக்காங்களா, அதான் கேட்டேன்.
அது இனிமேதான் அந்த எல்லாரும் இப்பதான் போட்டுட்டு இருக்காங்க.
ஓ பரவாயில்லையே, இப்பெல்லாம் போடுறாங்களோ?
ஆமா ஆமா இப்பதான் போடுறாங்க.
ஏ ஆமாடா, இப்பெல்லாம் போடுறாங்க. போச்சல சாப்பிட்டு போவோன்னு பானிபூரி தான்டா.
சரி வாங்கி தரேன் நான் பானிபூரி. கூட்டம் இல்லை அவ்வளோ அவ்வளோவா அவ்வளோவா கூட்டம் இல்லை, ஓரளவுக்கு தான் கூட்டமா இருக்கு.
ஆனா நல்லா இருக்கு.
சாட்டர்டே சண்டே செம்மையா இருக்கும்ல.
கூட்டம் கூட்டம் இல்லாம இருந்தாலும் கொஞ்சம் நல்லாதான் இருக்கு.
கூட்டம் இருந்தாலும் இல்லாலும் நம்மளும் வந்து என்ன தனியா அப்படியே ஒரு இடத்துல உட்கார்றதுக்கு இடம் இருந்தா போதும், வேற எதுவும் தேவையில்லைன்னா கரெக்டா இருக்கும்ல.
ஆஹ் நல்லா இருக்குல்ல. போட்டிருப்பாங்க சர்க்கஸ் ஊஞ்சல் ஆடுமா, ஊஞ்சல்லாம் இருக்குடா.
என்னது ஏண்டா கொஞ்சமாவது இந்த ஒரு பெரிய ஒரு பெரிய பிள்ளைங்கிற மாதிரி ஒரு காமிச்சுக்கோ.
பெரிய பிள்ளையா பெரிய ஓ என்ன பெரிய பிள்ளையா காமிச்சுக்கிட்டா என்ன அவார்டு கொடுக்க போறாங்களா யாராச்சும்? போவியான்ட்டு எதுக்கு வச்சிருக்காங்க?
பாருங்க என்ன செய்ய, இதுல வச்சுட்டு என்ன செய்யனே தெரியல.
எதுக்குடா வச்சிருக்காங்க?
என்னடா
என்ன
இதை காணோம், டீய காணோம்.
என்ன பண்ண, எல்லாம் வந்து பசங்க எல்லாம்
ஏ பா ஒரு நிமிஷம் பா ஒரு நிமிஷம் பாருங்களேன், நீங்களே பாருங்க பாருங்களேன். ஐ I love இருக்கு, அந்த டீயை காணும், யூ இருக்கு.
யூ இருக்கு, அத வந்து சரிச்சு போட்டிருக்காங்க.
ஆனா அது சார் கொடை அப்படியாடா அநியாயம் பண்ணுவாங்க. அதுலயும் ஏதோ ஒரு பேர் போட்டு எழுதியிருக்கு பாரு. சார் ஆவண்டா அந்த கவர்மெண்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க.
இந்தா போட்டிருக்காங்களா, இதெல்லாம் எடுத்து வைக்காங்க.
ஆமா எடுத்து வைக்காங்க.
நம்மளும் இந்த மாதிரி ஒண்ணு வைக்கும் சரியா?
எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நம்மளும் இந்த மாதிரி வைக்கும்னு.
மணி என்ன ஆகுது பாரு. என்ன பானிபூரி கடையா? ஏ பானிபூரி கடையிலலாம் ஒரு நல்ல ஒரு ஆ
இல்ல பானிக்கிற வச்சோன்னு வச்சுக்கோங்க, நம்ம திங்கிறதெல்லாம் இருக்காது, கஸ்டமருக்கு இருக்காது.
ஆ சரி, நீ கேட்டுட்டு இருந்தல அந்த ஊஞ்சல்
டேய் ஆ அதுலதான் எனக்கு ஆட தெரிய மாட்டேங்குது. ஒரு நாள் விழுந்துட்டேன் அந்த ஊஞ்சல். எந்த
என்ன பார்க்கவே இல்லை. விழுந்தத எப்போ விழுந்த?
நீ தான் தள்ளி விட்ட.
ஓ அன்னைக்கியா? சரி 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 சரி. அது அந்த பார்க்ல வந்து ஆனா தப்பிச்சிட்டா, கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் தப்பிச்சிட்டா.
வா ஆடி பார்ப்போம், புடி பார்ப்போம். தள்ளி விட மாட்டியா?
இங்க இருந்து கீழே இருந்து அதாவது இப்ப என்னன்னா இவளுக்கு வந்து ஊஞ்சல் ஆட்டி விடணுமா.
பின்னாடி இருந்து கீழே தள்ளி போட்டுறாத, ஊ ஆட்டி விடுறேன்னு சொல்லிட்டு நல்லா சும்மா இருடா, விளாட்டு
இன்னைக்கு இன்னைக்கு செத்தா இவன், இன்னைக்கு என் கையால இன்னைக்கு கீழே விழ போறான். ஆ சரி வா ஆட்டி விடுறான் உனக்கு. ம்
தள்ளி விடு. நீ உட்காரியா? சும்மா இரு.
என்ன நீ தானே ஆட்டி விட சொன்ன?
சும்மா இருடா, கேவலமாயிரும்.
நீ விழுறத நான் இன்னைக்கு பாக்கணும்டா.
சும்மா இருடா, வந்துருண்டா.
அப்ப சாரி சொல்லு, சாரி சொல்லு, சாரி நல்லா சொல்லு.
சரி சாரி மன்னிச்சுக்கோ. சாரி
சாரிடா, சாரி சாரி, உன் காலில் வேணா விழுந்து மன்னிப்பீங்க சொல்லு.
மாமா சும்மா இரு, விளாடாத, சும்மா இரு.
அப்போ அப்போ சொல்ல அப்போ தள்ளி விட்டுருவேன்.
நான் விழுந்துருவேன்டா சத்தியமா.
சரி சொல்லு, அப்ப சொல்லு சாரி, காலில் வேணாலும் விழுறேன்டா சொல்றியா இல்லை எனக்கு
சாரிடா. டேய் இந்த அந்த பரதா போட்டு அக்கா வேற பாத்துருக்கோம், சும்மா இரு.
சொல்லு, காலில் வேணாலும் விழுறேன்டா சொல்லு.
இப்ப அப்படிலாம் சொல்ல முடியாது.
அப்படியா? சரி வர
நீ சும்மா இருடா.
சொல்லு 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 சொல்லு, அப்பதான் விடுவேன்.
விழுந்துரு, விளாடாத.
இல்லை உனக்கு காலில் விழுறேன்னு சொல்லு.
டேய் சாரி, டேய் சாரி, டேய் சரி கால் விழுறேன், விழுறேன்டா, விடுல.
ஆஹ்
சரி விழுடா, விடுடா, நிப்பாட்டுடா, இரு.
அந்த பயம் இருக்கட்டும். பயம் இருக்குல்ல உனக்கு.
யாரு உனக்கு நான் பயப்படணுமோ? ஆ இப்ப ஆடு பாப்போம். என்ன
என்னவா எங்க கிளம்பிட்ட?
அந்த அந்த பையனை காமி.
எந்த பையனை?
அது மாதிரி நம்ம ரெண்டு பேரும் விளையாடுமா? சீசா
சரி அந்த பையனை மாதிரியா? ஏ அது அது சின்ன பையன்டா. ஆ அவன் என்ன வயசாகுது?
வா சர்க்கஸ் விளையாடும். ஏய் அது என்னதுடா? அது வந்து ஏரோப்ளேனா டெலிகாப்டரா?
ஏ ஏய் வாங்க. இது அவங்க ஊர்ல வந்து டெலிகாப்டரா? டெலி டெலி
டெலிகாப்டர் நான் ஃபர்ஸ்ட் வந்து பிளேன் தான் சொன்னீங்க. அது கட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க.
டெலிகாப்டர்
ஏய் ஃபர்ஸ்ட் நான் பிளேனா ஏரோப்ளேனான்னு கேட்டேன்.
என்னது
பிளேனா இல்லைன்னா ஏரோப்ளேனான்னு ஏரோப்ளேன் டெலிகாப்டரான்னு கேட்டேன். எனக்கு கன்ஃபியூஷன் பண்ணாதடா போடா.
அது? டெலிகாப்டர் இல்ல பைத்தியம், ஹெலிகாப்டர். ஹெலிகாப்டர் சொல்லு
எனக்கு சொல்ல தெரியாதா?
சொல்லு.
ஹெலிகாப்டரோட ஹெலிகாப்டரோ வா, இதுக்குள்ள போய் கொஞ்ச நேரம் போய் இதுக்குள்ள போய் உட்காரும் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம்.
இப்ப என்ன செய்ய போற?
வா, இதுக்குள்ள போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவா.
உட்காந்து என்னது
சும்மா இரு, எனக்கு இதெல்லாம் பத்தி தெரியாது, சும்மா இரு. நான் தெரியாம சொல்லிட்டேன் அது அதுன்னு சொல்லி.
எது போகணுமா அதுக்கு?
சின்ன பிள்ளைகளுக்கு தானே விளையாடுவாங்க, எனக்கு தெரியும் இது வந்து சின்ன பிள்ளைகள் தான் விளையாடுவாங்க.
ம் அப்புறம் உன்ன மாதிரி எருவு மாடா விளையாடுவோம்.
வா, நான் எதுனா நான் குதிச்சாலும் அது பிய்யாதெல்லாம் செய்யாது. வா. பானிபூரியை பாப்போம் எப்படி செய்யறாங்கன்னு. நிறைய இதுல யூடியூப்ல எல்லாம் பாத்துருக்கேன்டா, வித்தியாசமா பண்ணுவாங்க.
பானிபூரி எப்படி செய்யறாங்கன்னு பாக்கணுமா இல்ல பானிபூரி வேணுமா? ரெண்டு ஏதாவது ஒண்ணு தெளிவா சொல்லு.
பானிபூரி எப்படி இந்த தண்ணி எல்லாம் எப்படி இருக்குன்னு பாக்க. நான் பானிபூரி வந்து நான் சாப்பிட்டதே கிடையாது, ப்ராமிஸா நான் வ- சாப்பிட்டதுல. அன்னைக்கு எப்பண்டா கூட்டு போனேன் நம்ம
அன்னைக்கு ஆஹ் அது ஒரு நம்ம ஏதோ ட்ரெஸ் ட்ரெஸ் ஏதோ திங்ஸ் வீட்டுக்கு தேவையானதை வாங்குறதுக்காக.
வாங்க போக சொல்ல ஒன்னே ஒண்ணு அவன் தட்டுல இருந்து எடுத்து சாப்பிட்டேன்.
ம்
அப்பதான் நான் சாப்பிட்டது. ஏன்னா நான் நிறைய யூடியூப்ல எல்லாம் பார்ப்பேன், இந்த மாதிரி பானிபூரியில வந்து ஏதோ மிக்ஸ் பண்றாங்க, அது சொல்ல மாட்டேன், எனக்கு நான் சொல்ல மாட்டேன், ஏதோ மிக்ஸ் பண்றாங்க அதுல இ- அதுல இருந்து நான் சாப்பிட்டதே கிடையாது.
என்ன மிக்ஸ் பண்றாங்க? அது என்ன அது என்ன மிக்ஸ் அதுல என்ன மிக்ஸ் அது என்ன மிக்ஸ் பண்றாங்கன்னு எல்லாம் உனக்கு அது சொல்லிடுவோம்.
ஆனா அது என்ன மிக்ஸ் பண்றாங்க நான் சொல்ல மாட்டேன், அது சொல்ல மாட்டேன். இல்ல அது அதுல இருந்து உப்பு சாப்பாங்க பொய் சொல்றான்.
கொஞ்சம் அதிகமா உப்பு சேர்ப்பாங்க அவ்வளவுதான்.
அதுல இருந்து நான் சாப்பிட்டது.
அதான் சொல்லிட்டேன், அது இன்னும் டேரக்டர்லாம் சொல்ல முடியாது.
ஆஹ் அதுக்கு அதுல இருந்து அந்த வீடியோ நான் என்னைக்கு பார்த்தோன்னா நான் சாப்பிட்டதே கிடையாது, எனக்கு சாப்பிடவும் தெரியாது. அன்னைக்கு ஒரு நாள் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க மேரேஜ் பண்ணி முடிச்சோடனே வீட்லயே இவங்க வீட்டுக்குள்ளேயே நான் இருந்தேன்னா வெளியே போயிட்டு வரும்னு சொல்லிட்டு சாக்லேட் ஃப்ளேவர் வாங்கி கொடுத்தான். வா, சாக்லேட் சாக்லேட் ஃப்ளேவர் வாங்கி கொடுத்தான்.
எனக்கு என்னது என்ன ஆ சரி
அவங்க ஃப்ரெண்டு தான் அவங்க.
ஆ ஃப்ரெண்டு கடையில ஃப்ரீ ஃப்ரீயா.
வா- வாய்க்குள்ளேயே போ ஃப்ரீ ஃப்ரீலாம் இல்லை, ஃப்ரீயா தான் சாப்பிட்டோமோ.
ஆமா நான்லாம் என்னைக்கு ஃப்ரெண்டு கடையில ஃப்ரெண்டுக்கு காசு கொடுத்துருக்கேன்.
அந்த அந்த ஒரு சாக்லேட் ஃப்ளேவர் தண்ணி பார்த்தோன்னே எனக்கு அந்த அந்த இதுதான் ஞாபகம் வந்துச்சு.
ஆ அந்த தண்ணி இல்லாம சாக்லேட் ஊத்துனால தின்றுருக்க, எல்லாம் தின்றுக்க மாட்டா.
அதனால நான் வந்து சாப்பிட்டேன், அதனால சாப்பிட்டேன். இல்ல சாப்பிட்டுருக்க மாட்டேன்.
ஆமா எல்லாம் தின்றுக்க மாட்டா என்னைக்கா இருந்தாலும். அப்பா நான் அன்னைக்கு மட்டும் தின்னு.
ஏன் அன்னைக்கு அதை தான்டா அதை தான் நான் யோசிச்சேன். ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி இருந்துச்சு, எப்படிடா அதை சாப்பிடுறீங்க, அந்த உப்பு காசு இருந்துச்சுங்க. சும்மா போட்டுறாது.
சரி முதல்ல அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பானிபூரி வாங்கி கொடுத்தோம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பானிபூரி வாங்கி தந்தமாங்கம்மா, பானிபூரி வாங்கி தந்துங்கம்மா, மாட்டு குச்சி மிட்டாய் வாங்கி கொடுங்க மாமா, குச்சி மிட்டாய்ங்க வாங்கி கொடுங்க அடம் பிடிக்கிற மாதிரி.
ஏய், இப்ப தாண்டா அவங்க ரெடி பண்றாங்க. அந்த பிளேஸ் தான் நல்லா இருக்கு நம்மளுக்கு, மறைவா கொஞ்சம் சாப்பிடுறதுக்கு.
என்ன
பாப்போம் உங்க பக்கத்துல.
சாப்பிடுறதுனடா போறோம், அது என்ன மறைவா சாப்பிடுறதுக்கு?
ஏ கொஞ்சம் கூச்சமா இல்ல, எல்லாரும் பார்க்காம இருந்தா நல்லா சாப் அப்படி வாயில போட்டே இருக்கலாம்.
அதாவது இதை கேட்டுட்டு இருந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, எல்லாமே இழுத்து முடியாச்சு. எனக்கு அதுதான் வேணும்.
மூடிட்டாங்க.
அப்புறம் இது மணி எத்தனை? மணி எட்டு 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 இருபத்தி ஏழு ஆயிருச்சு. இரு எட்டு எட்டே முக்கால் கிட்ட ஆயிருச்சு.
அவங்க கூட வச்சிருந்தாங்க, இல்ல அவங்க கூட வச்சிருந்தாங்க.
எட்டே முக்கால் வர இருக்குமா கடை?
இவன் வந்து எனக்கு வாங்கி தரக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்திலேயே வந்திருக்கான் நினைக்கிறேன். இங்க பாருங்க, அவங்க கூட வச்சிருந்தாங்க. அங்க பாருங்க, நல்லா இப்பதான்.
சரி இப்போ உனக்கு என்ன பானிபூரி நான் உனக்கு ஹோட்டலுக்கு இப்போ நான் கூட்டு போறேன்.
இல்ல வேண்டாம்,
சரி, நம்ம நேரத்துக்கு இவ்வளவு நேரத்துக்கும் பானிபூரி இல்லை. சரி, எனக்கும் சாப்பிடணும் போலதான் இருக்கு. என்ன செய்ய,
ஆனா என்னதான் நம்ம வந்து இந்த யூடியூப்லலாம் வந்து நிறைய ஃபுட்டு வந்து இந்த மாதிரி பண்றாங்க வைக்கிறாங்க நம்மளாம் சொன்னாங்களோ வச்சுக்கோங்க. ஆனா எப்படினாலும் திங்க தான் செய்வோம். இப்ப எனக்கு அன்னைக்கு நான் சாப்பிட்ட நல்லாதாங்க இருந்துச்சு. ஆனாலும் நல்லாதாங்க இருந்துச்சு. ஆனா அதுல பார்த்ததுல இருந்து நான் என்னைக்குமே நான் சாப்பிட்டதில்ல. இவங்களை ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணது அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பானிபூரியே சாப்பிட்ருக்கேன். அப்பதான் நான் சாப்பிட்ருக்கேன். ஆனா அந்த வீடியோலாம் பார்த்து எனக்கு இப்போ தோண மாட்டேங்குது.
சாப்பிடுறேன்.
டேஸ்ட் நல்லா இருக்க என்ன பண்ண, நம்ம தான் எவ்வளவுதான் வீடியோ பார்த்தா என்ன
ம். அது டேஸ்ட்டுக்கான சீக்ரெட் வந்து ஒரு சில பேருக்கு தான் தெரியும் என்னன்னு தெரியும்.
என்னன்னு தெரியல.
சரி, இப்போ வந்து பா கேட்ட மாதிரி பானிபூரி ஒண்ணுமே இல்லை.
ஆனா என்ன
சரி ரைட், நம்ம வந்து அங்கிட்டு ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம் சாப்பிட்றதுக்கு. என்னன்னா இன்னைக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு. என்னன்னா கூட்டம் இல்லை பார்த்தீங்களா, அதனால ஒரு மாதிரி இருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. சரி, அதாவது ஒரு வழியா வந்து பீச்சுக்கு வந்துட்டு வந்து கிளம்புமா, அப்படி போமா? அப்படி
கிளம்புவோம். ஆனா திங்கிறதுக்கு தான் எதுவுமே இல்லையே.
எப்ப மாதிரி திங்கிறது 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 அது திங்கிறது.
திங் நான் அதுக்குதான் வரையே செஞ்சேன்டா ஃபர்ஸ்ட் பீச்சுக்கு. நான் பீச்சை சுத்தி பார்க்கறதுக்கு ஒன்றும் வரல. ஏதாவது
ஏ அது நான் நம்ம ஏரியால இருந்து ஒரு நூறு மீட்டருக்கு போனோம்னா ஜம்முன்னு ஜம்முன்னு பானிபூரி கடை இருக்கும்.
சரி நம்ம ரோட்டு கடையில ரோட்டு கடையில அதான் வா போவோம்டா.
இவளுக்கு வந்து இங்க முத்துநகர் பீச்சில் தான் வந்து அவளுக்கு வந்து பானிபூரி வேணுமா.
ஏய் இல்லடா, அது நான் கொஞ்ச நேரம் உட்காந்தோம்ல, சூப்பரா இருந்துச்சுல.
ஆஹ் நல்லா இருந்துச்சு. ஆனா நல்லா ஒரு அமைதியா, நல்ல காத்து சூப்பரா இருக்கு, நல்ல ஒரு அமைதியா இருக்கு, எந்த ஒரு கரைச்சலும்.
ஆனா சூப்பரா இருக்குங்க. ஆனா தூத்துக்குடி பீச் வந்து சூப்பரா இருக்கு. எங்களுக்கு திருச்செந்தூருக்கு எப்படின்னா வந்து கோவில் இருக்கு பாத்தீங்களா, அங்க போய் இந்த இந்த மாதிரிலாம் உட்காந்து ஃப்ரீயா உட்கார முடியாது. கோயில் இருக்கிறதுனால அடிக்கடி கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி ஒரு டை- ஒரு டைம்க்கு தான், அந்த மாதிரி டைம்க்குலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க.
நம்ம
திருச்செந்தூர் பீச்லலாம் போலீஸ் இருப்பாங்க, உள்ள விட மாட்டாங்க.
ஆஹ் இங்க அப்படி கிடையாது. இங்க வந்து மக்கள் இது வந்து அதிகம்னா மெயின் பத்தி இது ஒண்ணுதான் வந்து மக்களுக்கு வந்து அடிக்கடி வந்து போற பிளேஸ்னால இங்க வந்து எப்பவுமே இருக்கும்.
சரி எது தாண்டி போமா?
சரி, இப்படி இப்படிதான் போகணும், இப்படிதான் போகணும். சரி வாங்க போவோம், அப்படியே போவோம்.
எப்படி போகணுமோ? ஐஸ்கிரீம் தான் இருக்குன்னு சொல்றேன்.
ஆமா
ஐஸ்கிரீம் வந்து ஏன்னா நாங்க வந்து ஈவினிங் தான் வரசெல்லாம் வந்து நாங்க ரோஸ் மில்க் குடிச்சோம். அதுவும் கூலிங் தான், நல்லா குடிச்சோம்.
ஆமா,
ஆனா அவங்க நல்லா போட்டு கொடுத்தாங்கன்னடா.
ஐஸ்கிரீம்லாம் வேண்டாம், நம்மளுக்கு ஏதாவது வந்து சூடா காரமா அந்த மாதிரி சாப்பிட்டாதான் ஒரு நல்லா இருக்கும்.
ஐஸ்கிரீம் வேண்டாம், காரமா காரமா சாப்பிடணும் ஆசையா இருக்கு. ஆஹ் அன்னைக்கு காளான் சாப்பிட்ட செம்மையா இருந்துச்சு.
ம் காளானா?
ஆஹ் காளான் இருக்குமாடா?
காளான் இருக்கும், ஆனா இங்க இருக்காது, இப்போ வந்து இருக்காது. இன்னும் கொஞ்சம் தள்ளி போனா அங்கிட்டு ச வெளியே இருக்கும்.
டைம் ஆயிடுச்சுலாடா.
நம்ம டைம் ஆயிட்டுல ஒன்பது மணிக்கு யார் வச்சிருக்கா? உங்க தாத்தா தான் வச்சிருப்பாரு நேரத்துக்கு.
எங்க தாத்தா இருந்தா வச்சிருக்க மாட்டாரா? எங்க தாத்தா எனக்கு தாத்தாலாம் இல்ல.
சரி, அதாவது ஒரு வழியா பாத்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து என்ன கிளம்போம்.
எதுவுமே திங்காம கிளம்புறோம்.
அதுதான் உனக்கு ஒரு பெரிய கவலைண்ணே, எதுவுமே திங்காம எதுவும் வாங்கி கொடுக்கல. அதான் இப்போ யோசிச்சுட்டே இருப்பா, என்னடா இது கிளம்புறோமே எதுவுமே வாங்கி கொடுக்காம போறோமா போறோம்.
எதுவுமே திங்காம கிளம்புறோம். போவோம், போற வழியில ஏதாட்டு பாப்போம். போ போற வழியில ஏதாட்டு பார்த்தா நல்லா சாப்பிட்டுட்டு போலாம்.
தெரியும் இவன் விடமாட்டான்ல என்ன எப்பவும் போல. சரி வாங்க அப்படியே போவோம், வேற ஏதாவது ஒரு இதுல போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போகலாம். என்ன
ஓகே,
இவன் கேட்டுட்டு இருந்த மாதிரி கூட்டு வந்தாச்சு. ஆனா அவளுக்கு என்ன ஒண்ணு வருத்தம் தெரியுமா, எதுவுமே திங்கலல்ல, அதுதான் ஒரு மாதிரி வருத்தத்துல இருக்கா.
இந்தாவே இருக்குடா ரெஸ்டாரண்ட்.
ரெஸ்டாரண்ட் இருக்கு, ஏன்ட்ட காசெல்லாம் கிடையாது. நீ வேற. வீட்டுக்கு போறோம், ஒரு இருபது ரூபாய்க்கு மாவு பாக்கெட் வாங்குறோம், இருபது ரூபாய்க்கு மாவு பாக்கெட் வாங்குறோம், தோசை சுட்டு ஜம்முன்னு சாப்பிட்றோம்.
இவனா
இங்கெல்லாம் என்னன்னா என் பர்செல்லாம் உரி விட்டுருவா இவ. அதனால வீட்டுக்கு போறோமா,
தோசை என்னால நின்னுட்டுலாம் சுட முடியாதுடா.
அப்ப உட்காந்துட்டு சுடு, அடுப்பு மேல ஏறி உட்கார தூக்கி விடுறேன், உட்காந்துட்டு சுட்டுட்டு பாரு.
பீட்சாலாம் இருக்குடா. பீட்சா பீட்சா பீட்சா
என்ன இருக்கு? சரி, நான் சிக்கனு
சிக்கன் ஃப்ரைலாம். ஆ சிக்கன் ஃப்ரை ஏதாவது சாப்பிட்டு போண்டா வந்ததுக்கு திட்டு சமாளிக்காண்டாமா? சரி வா,
சொன்னேன்ல, இவளுக்கு வந்து செலவு பண்ணலன்னா உறுத்தவே உறுத்தாது இவளுக்கு.
சரி வாடே.
சரி, அதாவது வந்தோம், ஆனா கொஞ்ச நேரம் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்.
சரி இங்க சாப்பிடுறதுக்கு நம்ம ரோட்டு கடையில சாப்பிட்டா அவங்க இல்லாட்டா கொஞ்சம் நம்ம அவங்களுக்கு இல்லாட்டா துட்டு கொடுத்துட்டு போயிடலாம்.
ஆமா ஆமா, அங்க போய் ஏதாவது சாப்பிடுவோம், அப்படியே சாப்பிட்டு போயிடலாம்.
சரி வாங்க போலாம்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா என்ன திடீர்னு இப்போ சடனாக ஒரு விளாகா போட்டாச்சு. இதில் அடிக்கடி நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து எப்பவுமே வரும், ஃபன்னாவே வரும். என்ன என்னடா தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வாக்கில் நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். என்ன ஓகே தானே?
ஆமா ஆமா,
சரி, ஓகே, வைக்கட்டுமா? சரி, right, love you all, bye bye. போலாமா, கிளம்பலாமா?
வாசல்ல திங்குறதையும் எடுத்துரு வீடியோ.
சரி, ஓகே, பாய், டாடா.